Good morning friends, இது T N P S C previous year maths question. ரூபாய் பதினாயிரம் பதினாறாயிரத்தி எண்ணூறு தொகைக்கு ஆண்டிற்கு ஆறு ஒன்று பை நாலு சதவீதம் வட்டி வீதம் ஒன்பது மாதங்களுக்கான தனி வட்டி யாது? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கதை எடுத்து எழுத போகிறோம். பி இது இது வந்து தொகைனா பி அசல், பியோட வேல்யூ பதினாறு எண்ணூறு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆறு ஒன்று பை நாலு. இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி கலப்பு பின்னத்துல இருந்தால் நம்ம வந்து அதை மிக்ஸ்டு ஃப்ராக் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்ல இருந்தால் அதை பின்னமாக மாற்றிக்கணும். அப்போ ஆறு நான்கு இருபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று இருபத்தி அஞ்சு பை நாலு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன எடுத்துக்கிறோம்? இருபத்தி அஞ்சு பை நாலு. பட் மா இயர் வந்து நமக்கு இயரில் கொடுக்கல, மாதம் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன செய்ய போறோம்னா n equal to nine month. நம்ம எப்போவுமே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இயர்ல இருந்தால் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஒன் இயருக்கு டுவெல் மந்த், அப்போ நைன் மந்த்னு இருக்கீங்க. நம்ம இப்போ நைன் பை டுவெல் அதை கேன்சல் பண்ணும்போது three four three three are nine, four three are twelve. இப்போ நம்ம எண்ணுக்கு பதிலாக என்ன பண்ண போறோம்னா த்ரீ பை ஃபோர் இயர்ஸ். இப்போ இந்த ஃபார்முலால சிம்பிளாக சப்ஸ்டியூட் தான் பண்ண போகிறோம். Simple interest equal to P N R by hundred. பிக்கு பதிலாக பதினாறாயிரத்தி எண்ணூறு, எண்ணுக்கு பதிலாக என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? த்ரீ பை ஃபோர். அப்போ த்ரீ பை ஃபோர், ஆருக்கு பதிலாக டுவெண்ட்டி ஃபைவ் பை ஃபோர். அப்போ twenty five by four into இந்த ஹண்ட்ரட் ஆல்ரெடி கீழே தான் இருக்குது. இப்போ இந்த ஜீரோ இந்த டபுள் ஜீரோ கட் ஆயிரும். ரிமைனிங் இருக்கிற எல்லாத்தையும் கேன்சல் பண்ண போகிறோம். கேன்சல் பண்ணும்போது நமக்கு இப்போ இந்த ஃபோரையும் இந்த நூற்றி அறுபத்தி எட்டையும் கேன்சல் பண்ணும்போது ஒன் ஃபோர் is four, இங்கே நாற்பத்தி ரெண்டு வாட்டி ஃபோரால் கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இதில் என்ன தான் இருக்கும்? Forty two into three into twenty five divided by இங்கே வந்து இந்த ஃபோர் மட்டும் தான் இருக்கும். அகைன் இந்த ஃபோரை வந்து டூ டேபிளில் கட் பண்ணுறோம். டூ டூ சார் ஃபோர், இங்கே twenty one two are forty two. இப்போ மீதி என்னது இருக்குது நமக்கு? Twenty one three twenty five, twenty one three twenty five divided by இந்த டூ. இதை எதுவுமே கேன்சல் பண்ண முடியாது, இனிமேல் நம்ம மல்டிபிள் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் நமக்கு மல்டிபிள் பண்ணும்போது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு வரும். இது டிவைடட் பை டூ. இப்போ இதை நம்ம டூவால் டிவைட் பண்ணும்போது எழுநூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது ரூ ஐம்பது பைசா. இப்போ நமக்கு அதோட வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனியாக வட்டி எவ்வளோ கிடைக்குதுன்னா எழுநூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது பைசா. நெக்ஸ்ட் சம், முப்பது நபர்கள் ஒரு வயலை பதினைந்து நாட்களில் அறுவடை செய்கிறார்கள் எனில் இருபது நபர்கள் எத்தனை நாட்களில் அவ்வயலை அறுவடை செய்வார்கள்? இது வந்து டைம் அண்ட் ஒர்க்ல செயின் ரூல் பேஸ் பண்ணி நம்ம செய்ய போறோம். முப்பது நபர்கள் எத்தனை நாட்கள்ல? பதினஞ்சு நாட்கள். அப்போ முப்பது இன்ட்டு பதினஞ்சு. இருபது நபர்கள் எத்தனை நாள் நமக்கு தெரியாது. அப்போ இருபது நபர்கள் இன்ட்டு எக்ஸ். இப்போ இந்த எக்ஸை வந்து இப்போ இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். ரிமைனிங் எக்ஸை மட்டும் அப்படியே வச்சுட்டு இந்த இதெல்லாம் அங்கோடி கொண்டு வரோம். த்ரீ இன்ட்டு ஃபிஃப்டீன், இந்த டூவை இந்த பக்கம் கொண்டு வரும்போது இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது டிவை டிவைடில் வரும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூணையும் பதினஞ்சையும் மல்டிபிள் பண்ணும்போது நாற்பத்தி அஞ்சு டிவைடட் பை டூ. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டரை நாட்கள் வரும். அப்போ இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு நாட்கள் வரும். நெக்ஸ்ட் சம், இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படும் போது இரண்டிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைக்க நிகழ்தகவு காண்க. இப்போ எப்படி கண்டுபிடிக்க போறோம்னா, ரெண்டு நாணயங்களை உருட்டும் போது நமக்கு என்னென்ன நிகழ்தகவு கிடைக்கும்? ஒரு டைம் ஒரு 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 காயின்ல ஹச் கிடைச்சா இன்னொரு காயின்லயும் ஹச் கிடைக்கும். அகைன் ஒரு ஒரு இதில் ஹெட்டு, ஒரு இதில் டெய்ல் கிடைக்கும். ஒரு இதில் டெய்ல், ஒரு இதில் ஹெட்டு, அப்புறம் ஒரு இதில் ரெண்டுலேயுமே டெய்ல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்பர் ஆஃப் எஸ், அதாவது மொத்தமாக நமக்கு இது எல்லாமே கிடைக்கும், நாலு டைம் கிடைக்கும். அப்போ number of S equal to நாலு அப்படின்னு போடுறோம். அப்போ இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? இரண்டிலும் வெவ்வேறு முகங்கள். இப்போ ஹச் ஹைச்னா ரெண்டும் ஒரே முகங்கள், ஆனால் நமக்கு கேட்டிருக்கிறது வெவ்வேறு முகங்கள். அப்போ ஹச் டியும் டி ஹைச்சும் இந்த ரெண்டு தான் நமக்கு வெவ்வேறு முகங்கள். அப்போ வெவ்வேறு முகங்கள் கிடைக்க நிகழ்தகவு என்னதுன்னா ஹச் டி டிஹெச். அப்போ நம்பர் ஆஃப் டைம் இது வந்து எத்தனை? டூ. இப்போ நம்ம இதில் ப்ராபபிலிட்டி எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா, number of A divided by number of S. A வந்து நமக்கு இதுதான், நமக்கு கேட்டிருக்கிறது தான் நம்பர் ஆஃப் ஏ. அப்போ இது வந்து எத்தனை டைம் நமக்கு கிடைச்சிருக்கு? டூ டைம். அப்போ டூ. நம்பர் ஆஃப் எஸ் எத்தனை டைம் இருக்கு? ஃபோர். அப்போ டூ பை ஃபோர். இப்போ ஈக்குவல் டு கேன்சல் பண்ணும்போது ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு. அப்போ ப்ராபபிலிட்டி எத்தனை time? One by two time நமக்கு ப்ராபபிலிட்டி கிடைக்கும். இது வெவ்வேறு முகங்கள் கிடைக்க நிகழ்தகவு எத்தனை டைம்னா one by two. Next sum. ஒரு அசலானது கூட்டுவட்டி முறையில் இரண்டு ஆண்டுகளில் அதே போன்று ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம்பா. ஒரு அசலானது கூட்டுவட்டி முறையில் ரெண்டு ஆண்டுகளில் அதே போல எத்தனை மடங்கு? ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது மடங்கு. இப்போ நமக்கு அசல் கொடுக்கல, நம்ம அதை என்ன செய்ய போறோம்? பீன்னு எடுக்க போறோம். அதே மாதிரி நமக்கு கூட்டு வட்டின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அமௌண்ட் ஈக்குவல் டு என்னது அப்படின்னா ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது மடங்கு. அதே போன்று அப்படியே அசலை போல நமக்கு ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது. அப்போ நம்ம ஏ என்னன்னு எடுக்க போறோம் அப்படின்னா ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது இன்ட்டு பி. ஏன்னா அதே போல அசலை போல ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது மடங்கு. என் இப்போ எத்தனை ஆண்டுகள்? ரெண்டு ஆண்டுகள். இப்போ நமக்கு இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்காங்க, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்காங்க. இப்போ ஆர் ஈக்குவல் டு என்னன்னு தெரியாது. இப்போ ஃபார்முலா என்னது? A equal to P into one plus R by hundred the whole power N. இதான் ஃபார்முலா. இப்போ எல்லாத்தையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஏக்கு பதிலாக நமக்கு என்னது இருக்கு? ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது பி. இப்போ பிக்கு பதிலாக நமக்கு அசலுக்கு பதிலாக நம்ம பி தான் எடுத்திருக்கோம். பி ஒன் பிளஸ் ஆர் தான் நமக்கு தெரியாது, ஆர் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஆர் பை ஹண்ட்ரட், என்னுக்கு பதிலாக டூ சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ இந்த பியை இங்கே பெருக்கல் இருக்கு, அந்த பக்கம் கொண்டு போகும்போது அது வகுத்தல்ல மாறிடும். அப்போ இந்த பியும் இந்த பியும் கேன்சல் பண்ணிடும். திருப்பி நமக்கு என்னதெல்லாம் இருக்குன்னா ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது equal to one plus R by hundred the whole square. இந்த டேர்ம் மட்டும் தான் இருக்கும். இப்போ இந்த டூ நமக்கு ஸ்கொயர் ரூட் இருக்குல்ல, அதனால நம்ம என்ன செய்ய போறோம்னா போத் சைடும் நம்ம டேக் ஸ்கொயர் ரூட். இப்போ ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது இந்த ஸ்கொயர் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிரும். அப்போ one plus R by hundred, இங்கே ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது. இப்போ நமக்கு நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு ஸ்கொயர் என்ன வேல்யூனா பதிமூணு இன்ட்டு பதிமூணு. இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது தான் நமக்கு நூற்றி அறுபத்தி ஒன்பது கிடைக்கும். ஆனால் இங்கே நமக்கு வந்து இதை ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கனால ஒரு ஸ்தானம் ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படின்னு நம்ம வைக்கிறோம்.
இப்போ அகைன் இந்த ஒன் வந்து அந்த பக்கம் கொண்டு போகிறோம். இப்போ R by hundred equal to இது ஒன் பாயிண்ட் த்ரீ, இங்கே ப்ளஸில் இருக்கிறதுனால இது மைனஸில் வரும். அப்போ ஒன் ஒன் பாயிண்ட் த்ரீலேருந்து ஒன்னை சப்ஸ்டியூட் பண்ணும் க கழிக்கும் போது நமக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? ஜீரோ பாயிண்ட் த்ரீ கிடைக்கும். இப்போ R by hundred equal to zero point three. இப்போ இந்த ஹண்ட்ரட் வந்து வகுத்தில் இருக்குது, அந்த பக்கம் போகும்போது நமக்கு பெருக்கல்ல போகும். R equal to zero point three into hundred. இப்போ நமக்கு இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு R equal to thirty percentage, rate of interest முப்பது சதவீதம். நெக்ஸ்ட் சம், ஒரு உருளையின் கன அளவு நானூத்தி நாற்பத்தி எட்டு பை கன சென்டிமீட்டர், அதன் உயரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் உருளையின் வளைபரப்பு காண்க. இப்போ ஹச்சு தான், ஹச்சு கொடுத்துருக்காங்க ஏழு சென்டிமீட்டர், கன அளவு கொடுத்துருக்காங்க. கன அளவுக்கு என்ன formula? Pi R square H. அதோட வேல்யூ என்னன்னு கொடுத்துருக்காங்க, நானூத்தி நாற்பத்தி எட்டு பை. இப்போ இதுல பைக்கு இருந்து நமக்கு சம்லே பையை வந்து கேன்சல், பைக்குள்ள வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணவே இல்லை, சும்மா பையனே வச்சிருக்கோம். அப்போ நமக்கு பை ஆர் ஸ்கொயர் ஹச்சோட வேல்யூ தான் நானூத்தி நாற்பத்தி எட்டு பை. இப்போ இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும். இப்போ ஆர் ஸ்கொயர் ஹச்சுக்கு பதிலாக ஏழுன்னு தெரியும், ஈக்குவல் டு இந்த நானூத்தி நாற்பத்தி எட்டு. இப்போ ஏழையும் நானூத்தி நாற்பத்தெட்டையும் கேன்சல் பண்ணும்போது நமக்கு அறுபத்தி நாலு வரும். அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு அறுபத்தி நாலு. இப்போ R equal to square root எடுக்கும் போது எட்டு வந்துடும். அப்போ எட்டு எட்டு அறுபத்தி நாலு, அதனால ஆர் ஈக்குவல் டு எட்டு சென்டிமீட்டர். இப்போ நமக்கு ஆர் கண்டுபிடிக்க சொல்ல என்ன கேட்டிருக்காங்க? உருளையின் வளைபரப்பு கேட்டிருக்காங்க. உருளையின் வளைபரப்புக்கு formula two pi R H. இப்போ டூ இன்ட்டு பைக்கு வந்து நமக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண, ஏன்னா ஆப்ஷன்ல வந்து பை அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க, அதனால பைக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணல. பை இன்ட்டு ஆருக்கு பதிலாக எட்டு, ஹச்சுக்கு பதிலாக ஆல்ரெடி ஏழுன்னு இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நமக்கு மல்டிபிள் பண்ணும்போது நூற்றி பன்னிரெண்டு பை. இப்போ நமக்கு வளைபரப்புங்கிறதுனால சென்டிமீட்டர் ஸ்கொயர், கன அளவுனா சென்டிமீட்டர் கியூப் போடணும். இது வந்து வளைபரப்பு, அதனால சென்டிமீட்டர் ஸ்கொயர். Thank you.